சம வேலைக்கு சம ஊதியம் கோரி சென்னை எழும்பூரில் ஏழாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரத்து நூற்று எண்பது இடைநிலை ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், சொல்லுங்க, இடைநிலை ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஏழாவது நாளாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது குறித்தான பேச்சுவார்த்தை அரசுடன் எப்பொழுது நடைபெறவிருக்கிறது? கூடுதல் விவரங்கள் என்ன? விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. சென்னையில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த ஏழு நாட்களாக போராட்டம் என்பதை நடத்தி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய வட்டார கல்வி அலுவலகம் முன்பாக நேற்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தார்கள். குறிப்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் அவர்கள் தொடர்ந்து இந்த ஏழு நாட்களாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக சென்னையில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரை தமிழக அரசு சார்பில் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இடைநிலை ஆசிரியர்களிடம் நடத்தப்படவில்லை என்பது அவர்களின் பிரதான குற்றச்சாட்டாகவே இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று எழும்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் ஆயிரத்தி நூத்தி எண்பது பேர் மீது எழும்பூர் போலீசார் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு என்பது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அனுமதியின்றி கூடுதல், சட்ட சட்டவிரோதமாக கூடுதல், அதே சமயம் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், சென்னை மாநகர காவல் சட்டம் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் தற்போது எழும்பூர் போலீசார் வழக்கு பதிவு என்பது செய்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அந்த வழக்கு பதிவு செய்த பின்பு தற்போது விசாரணை என்பதும் தற்போது எழும்பூர் போலீசார் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தான் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக தமிழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையில் தான் இந்த போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஏழாவது நாட்களாக நேற்று போராட்டம் நடத்தியிருந்த நிலையில் தற்பொழுது எட்டாவது நாளாக இன்றும் போராட்டம் நடத்த போகிறார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று போராட்டம் நடத்திய ஆயிரத்தி நூத்தி எண்பது இடைநிலை ஆசிரியர் மீது தற்போது எழும்பூர் போலீசார் மூன்று பிரிவின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.